Welcome Tamil Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறது பின்னணி கலைஞர். அவங்க வந்து முன்னணியிலிருந்து ரொம்ப மேடையெல்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போ பின்னணி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மாலா. அவங்கள தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். பொதுவாக இவங்களை வந்து மாலா மாமின்னா தான் எல்லாருக்கும் தெரியும். முதல்ல அவங்கள சந்திக்கலாமா? வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பழனி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நீங்கள் வந்து டப்பிங் யூனியனில் ஜெயிச்சிருக்கிறீங்க. என்ன போஸ்டிங்கில் ஜெயிச்சிருக்கீங்க?
ஆமா, வைஸ் பிரசிடென்ட், துணைத் தலைவர்.
அடடடடா.
ம்
அடுத்து தலைவர் தானா?
அதுக்கெல்லாம் அவர் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. எப்பவுமே நிரந்தர தலைவர் அவர் மட்டும்தான். எப்பவுமே நம்ம வந்து அவருக்கு சேவை செஞ்சுக்கிட்டு அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். உங்களை பார்த்த உடனே பழைய ஞாபகமெல்லாம் போகுது.
இப்போ
ம் ம்
நீங்கள் வந்து இப்போ டப்பிங் கலைஞராக இருக்கீங்க.
ஆமா ஆமா
ஒரு காலத்தில் மேடை நாடக நடிகையாக ரொம்ப நாடகங்கள் நடித்தவங்க நீங்கள்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி மேடை நாடகத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டீங்களா, இல்லை நீங்களா விரும்பி வந்தீங்க?
இல்ல இல்ல, அது முதல்ல வந்து டிராமான்ற போது எனக்கு அந்த அதெல்லாம் நான் அப்போ வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு அப்பா இருந்தோன்னே வந்தோம், இந்த சின்ன சின்ன ஷூட்டிங்லாம் போயிட்டு இருந்தோம். திடீர்னு ட்ராமா வந்து அக்கா நடிச்சிட்டு இருந்தா, அக்கா ஸ்ரீமதின்னு, அவ அவங்களும் ஆர்டிஸ்ட்.
ம்
அவ பண்ணும்போது அம்மா சொல்லுவாங்க, நீயும் நடிம்பாங்க.
ம்
எனக்கு வேண்டாம், எனக்கு அது வந்து நடிக்கலாம் தெரியாது அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அப்புறம் அம்மா சொல்லி என்ன சொன்னாங்க, இல்லை நீ நடிச்சாதான் இதுவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன, அதாவது நம்ம முன்ன பின்ன ட்ராமா பார்த்துருந்தா கூட பரவாயில்ல, எதுவுமே கிடையாது. திடீர்னு வந்து ட்ராமா நடிம்பாங்க. அப்படி வந்து சரி நடிக்கலாம் அப்படின்னுட்டு முதல் நாடகம் ஆலங்குடி சோமுன்னு இருக்கார்.
ம் பெரிய ரைட்டர்.
ஆமா, அவருடைய டிராமா தான் நான் முதல்ல
ஓ
அமைச்சர் டிராமா பண்ணாங்க.
ம் ம்
அவருடைய வசனம்னு நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை, எழுபத்தி ஆறோ எழுபத்தி ஏழோ அதுங்க.
அப்போ என்ன வயசு உங்களுக்கு?
ஏன்னா ப பதிமூணு பதினாலு வயசு இருக்கும் அப்போ.
ஓ
அப்போ காமெடி கேரக்டர் பண்ணுங்கன்னாங்க.
ஆ
அதாவது ஹீரோயினி கூட நடிச்சிடலாம், வில்லி கூட நடிச்சிடலாம், காமெடி கேரக்டர்ன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அவர் வந்து அப்போல்லாம் ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்க, ரிஹர்சல் இருக்கும், போய் நடிப்போம்.
ம்
இதெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் உண்மையிலேயே நாடகன்றது ஒரு பெரிய விஷயம். எல்லாருமே வந்து அதை நடிச்சிட முடியும், எல்லாருமே செஞ்சிட முடியுங்கிறது நிச்சயமா நடக்காத காரியம். இன்னைக்கு சினிமால நடிக்கிற முக்கால்வாசி பேர் அந்த நாடகத்திலேருந்து வந்தவங்க தான். ஏன்னா ஒரு மூணு மணி நேரம் அந்த ஸ்டேஜ்ல அவ்வளவு டைலாக்கைய மனப்பாடம் பண்ணி அதை மெமரியில ஏத்துக்கிட்டு, இப்ப நீங்க டைலாக் பேசுறீங்கன்னா உங்க கவுண்டருக்கு நான் கரெக்டா கொடுக்கணும். நான் நான் கொஞ்சம் மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாயிடும், அடுத்து பேசுறவங்களுக்கு கஷ்டமாயிடும். அதனால இந்த நாடகம்ன்றது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப அற்புதமான ஒரு கலை.
எத்தனை வருஷமா நீங்க நாடகங்களை தொடர்ந்து நடிச்சிருக்கீங்க?
அதான் அது அப்படிலேருந்து அப்போத்துலேருந்து கண்டினியூ அமைச்சூர் நாடகம் அப்ப நிறைய. அப்படி இருக்கும்போது ஹெரான் ராமசுவாமி இருக்கார் இல்லையா, அவருடைய டிராமாலேருந்து எங்க ஹவுஸ் ஓனர் கொடுத்த அந்த ஹவுஸ் ஓனர் வந்து இந்த மாதிரி நான் கேட்குறாங்க அப்படின்னாப்புல.
ஆமா.
நான் அப்ப சரித்திரம் வந்து அவர் பண்றது எல்லாமே சரித்திர நாடகம் சார் அப்படியே ஆ சரி நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆமா. ஆமா, ஹிஸ்டாரிக்கல் பிளே தான்.
அதுதான் முதல் முதல்ல, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அமைச்சோர் இல்லாம அந்த சபா டிராமான்ற மாதிரி அவரது வந்து நான் முதல் முதல்ல பாம்பேக்கு போனோம்.
ஆமா. ஓ! ஆ.
என்ன ஏது எப்படி தெரியல, ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. நேராக கிளம்பி நாலு நாடகம், ஆஹ் சந்திரகுப்தா, அலெக்சாண்டர், கலியுகம் பிறந்தது, ஏதோ ஒரு நாலு நாடகம்.
ஆ, ஆ. ஆ.
அவரை அவரை பார்க்கும்போதே, ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான், எப்படி இவர்கிட்ட நம்ம நடிச்சு நல்ல பேர் வாங்கணுமேன்னுட்டு ஓ அந்த ஒவ்வொரு ரிஹர்சலையும் முடிச்சு அவ்வளோ அவ்வளோ அழகா சொல்லி கொடுப்பாரு டைலாக்.
ஆமா. ஆ, ஆ.
அந்த டைலாக் எல்லாமே நம்மளுக்கு பேசும்போது அவ்வளோ ஆர்வமா இருக்கும், ஐயோ இப்படி பேசணும் அப்படி பேசணும். அது நடிச்சோம். அதுக்கப்புறம் மெரினா சார் இருக்கார் இல்லையா, அவரோட டிராமால ஒரு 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 வருஷம் ஆக்ட் பண்ணியிருப்பேன்.
ஆமா, ஆமா.
மெரினா டிராமா. அப்பதான் இங்க இப்போ கூட நான் இருக்காங்க டப்பிங், அந்த ஸ்கிரிபான்னு பேரு, அவங்க நான்லாம் ஒன்னா நடித்தோம்.
ஆமா.
இது ரெண்டு தான் நான் வந்து சபா டிராமான்னு பண்ணது. ஆனா மற்றபடி அப்ப வந்து அமைச்சூர் நாடகம் அதிகமா, அதாவது மாசத்துல இருபது நாள் வந்து அமைச்சூர் நாடகம்.
கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா.
வீட்லயே இருக்க மாட்டோம். தீபாவளி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும் எதுவா இருந்தாலும் இங்க இருக்கிறத விட வெளியூர்ல வெளியூர்ல தான் டிராமா. அவங்க வந்து பாடம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு மாசம் முன்னாடியே பாடம் கொடுத்து அட்வான்ஸ், அப்பெல்லாம் வந்து இப்போ இது கொடுக்கும்போது அட்வான்ஸை கொடுப்பாங்க, ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
அட்வான்ஸ் ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது.
அதை கொடுத்துட்டு பாடம் பண்ணிக்கங்கம்பாங்க. நாளைக்கு நாடகம்னா நாங்க முதல் நாள் நைட்டு கிளம்பி போயிடுவோம்.
கண்டிப்பா.
பாடம் பண்ணிட்டு அங்க போய் ரிஹர்சல். என்ன ஒரு ஒரு நாடகம் ஐம்பது சீன் அறுபது சீன் இருக்கும். ஒரு ஆமா, எல்லாம் விடிஞ்சிரும் டிராமா முடியும் போதே.
விடிய விடிய நடக்கும். டான்ஸ் எல்லாம் ஆடணும்ல?
ஆமா, ஐயோ அது ஏன் கேக்குறீங்க, ஹீரோ வந்து எனக்கு எம்ஜிஆர் பாட்டு தான் வேணும் பாப்புல. உடனே அந்த கூட நடிக்கிற ஹீரோயினுக்கு என்ன ட்ரெஸ்ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி வளையல் கம்மல் எல்லாமே வாங்கி கொடுப்பாப்புல. வில்லனுக்கு இதுல டான்ஸ் இருக்காது. எனக்கு கனவு சீனான்னு வச்சு நீங்க வந்து டான்ஸ் போடணும். நான் பிரச்சனை கிடையாது, காமெடி கேரக்டர் தான். அதனால எப்படியே பாட்டு வச்சேதான் ஆகணும், அதனால காமெடி கேரக்டர் வச்சிருவாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த டிராமா நடிச்ச அனுபவம் தான் இப்ப நான் டப்பிங் பேசிட்டு இருக்கிறதுக்கு கை கொடுக்குது.
ஓ!
ஏன்னா டப்பிங் அப்ப டிராமால வந்து ஒன் மோர் வாங்க முடியாது, அங்க தப்பு பண்ணா பண்ணதுதான்.
கண்டிப்பா.
நம்ம பண்ற ரியாக்ஷனுக்கு உடனே நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சிரும்.
கிடைச்சிடும்.
அந்த அதாவது சம்பளம் வாங்குறோம், இன்னொரு விஷயம் அதெல்லாம் வேற. உடனே நம்மளுக்கு வந்து அந்த ரியாக்ஷன் கிடைக்கும் போது ஏதோ ஒரு பெரிய மலையை சாதிச்சுட்ட மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். ஒருத்தர் நல்லா நடிச்சு அவங்க கிளாப்ஸ் வாங்கிட்டா, ஐயா அவங்க வாங்கிட்டாங்க, நம்ம அடுத்தது கிளாப்ஸ் வாங்கணும், அந்த ஒரு இது வந்துடும். அதனால அப்ப அந்த பொறாமையெல்லாம் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
எல்லாருமே வந்து ஒரு குடும்பமா வீட்டுல இருந்ததை விட நம்ம அந்த மாதிரி நாடகக்காரங்களோட இருந்ததுதான் ஜாஸ்தி. அப்ப வந்து மயிலாப்பூர் ராஜேஸ்வரி பாடசாலையில தான் ரிஹர்சல்.
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமையானா அங்க வந்து ஆறு ஏழு டிராமா நடந்துகிட்டு இருக்கோம் சுத்தி சுத்தி. அப்படிதான் ரிஹர்சல் போவோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது ஆரம்பிச்ச டிராமா எண்பத்தி ஒன்பது, அதான் உங்க டிராமா கூட அதுல அப்பெல்லாம் ஆலந்தூர்ல எல்லாம் போனோமே, அங்க பரங்கிமலை ஆலந்தூர் நைட்டு தானே அங்க வந்து டிராமாவுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு டிராமாவை முடிச்சுட்டு. ஆனா கஷ்டங்கள் பட்டாலும் அது ஒரு சந்தோஷமா இருந்தது டிராமா.
சந்தோஷம். இப்போ நாடகம்ங்கிறதுல வந்து பெரிய வருமானம் வந்து இருக்காது. ஏதோ அப்பப்போ அன்னன்னைக்கு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்தது.
ஆமா ஆமா ஆமா
ஆனா அது ஒரு சந்தோஷம், திருப்தி இருந்தது.
அப்படி இல்ல நூறு நூத்தம்பது தான் அப்ப சம்பளம்.
ஆமா. பெரிய விஷயம்.
வெளியூர் இந்த இந்த ஈரோடு பவானி அந்த மாதிரி கூட மிஞ்சி போனா ஒரு முந்நூறு ரூபா கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
ம். அதான், ஆமா.
ஆனா அப்ப அது பெரிய விஷயம் இல்லையா பழனி, ரொம்ப பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுல இருபது நாள் டிராமா இருக்குன்ற போது அப்பா அப்படின்னு.
ஆமா.
அப்ப வந்து எண்பத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுலயே நான் வந்து டப்பிங்கும் பேச ஆரம்பிச்சேன்.
ஆமா. அதான் எப்ப டப்பிங் பேச ஆரம்பிச்சீங்க?
அந்த டிராமா நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது நாங்க கொடுத்த அந்த வீட்டுல நெல்லை சாரதின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து படத்தெல்லாம் நடிச்சிருக்காரு, அந்த முந்தானை முடிச்சு பாக்யராஜ் சார் படம்லாம் நடிச்சிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் சக்திவேல்னு ஒரு ஆர்டிஸ்ட் அவரும் இருந்தாரு. அவர்லாம் வந்து இந்த அப்ப வந்து லூப் சிஸ்டம், அப்ப வந்து யூனியன் இல்லை, எழுபத்தொன்பது நாள் யூனியன் கிடையாது, டப்பிங் யூனியன் கிடையாது.
ஆ, ஆமா. ஆ.
அப்ப வந்து சும்மா சின்ன சின்ன பசங்க விளையாடுறது போறது வரதெல்லாம் அப்ப அந்த டப்பிங் பண்ணுவாங்க, ரொம்ப ரேரா இருக்கும். அதுக்கு கூட்டு போவாங்க. கூட்டு போயிட்டு பத்து ரூபா இருபது ரூபா அவ்வளவுதான் அந்த சம்பளம்னு வாங்கிட்டு வருவோம்.
ம்.
ஆனா அது டப்பிங்னு அப்பெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
என்னவோ விட்டு பேசுங்கம்பாங்க, விளையாடுங்கம்பாங்க, விளையாடுவோம், அவ்வளவுதான், வந்துருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் எண்பத்தி மூணுல தான் யூனியன். அந்த இன்னும் என்ன சொல்ல வரோம்னா எழுபத்தி ஒன்பதுல எங்களுடைய தலைவர் ராதாரவி சாரோடைய அப்பாவோட வருட நினைவு நாளுக்கு டிராமா அவரோட ஊர்ல நீங்க எந்த ஜாதின்னு ஒரு டிராமா போட்டாரு.
ஆ. ஆ. ஓஹோ!
சிஸ்டர் தான் மெயின் கேரக்டர் பண்ணாங்க, அக்கா.
ம், ம்.
நான் அப்ப ரிஹர்சலுக்கு கூடவே போவேன் அவரோட வீட்டுக்கு. அப்போ அந்த டிராமால நடுப்புற வந்து ரத்த கண்ணீர் போட்டாரு. ரத்த கண்ணீரை தூக்க முடியாத டிராமா, அந்த டீச்சர் கேரக்டர் வரும்.
ஆ. ஆ.
அதை வந்து என்னை நடிக்க சொன்னாரு. எனக்கு கைகாலெல்லாம் நடுக்க, ஏன்னா அவர் வந்து அப்போ படம் ஆர்டிஸ்ட் அவரு, ஏதோ போய் அங்க போய் தான் சொல்லி ரிஹர்சல் பார்த்து நடிச்சிட்டோம்.
<laughs> படம் ஃபேமஸ் தானே.
அதுல இருந்து அவர் வந்து நல்ல பழக்கம். அப்போதுல இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் அவர் வீட்டுலதான் ரிஹர்சல் போயிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் எண்பது அப்ப அப்ப வந்து டப்பிங் மேல எனக்கு ஏன்னா ரொம்ப ரேரா வரும் டப்பிங், பத்து நாளைக்கு ஒரு தரம் பதினஞ்சு நாளைக்கு வரும்.
ம்.
அப்ப ஏதோ கொடுக்குற காசுன்னா சரி இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னுட்டு தான் டிராமாலாம் நிறைய. ஏன்னா அப்ப நாடகம் நிறைய இருந்தது. அப்ப எண்பத்தி மூணுல யூனியன் ஆரம்பிச்ச உடனே பி ஏ கிருஷ்ணன்னுட்டு அவர் தான் அந்த யூனியன் இது வந்து ராஜா அண்ணாமலைபுரத்துல கார்டு வாங்கினாரு. அப்போ எங்க அக்கா வாங்கிட்டா, உடனே கார்டு வாங்கிட்டா.
ம்.
அப்போ வந்து இருபத்தஞ்சு ரூபா கார்டு வாங்கும்போது வாங்கிட்டா. ஆனா அப்ப எனக்கு வந்து அவ்வளவா அது டப்பிங்கு சரி போறோம், இப்படியே தான் பேசிட்டு இருக்கோமே பரவாயில்ல இதுவே பேசிட்டு இருக்கலாம் போறோம்னு நான் வாங்கல விட்டுட்டேன். அப்போ ட்ராமாக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆச்சு, எண்பத்தி மூணுல மேரேஜ் ஆச்சு. எண்பத்தி ரெண்டு வந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி ஜன் ஆமா டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி பாயும்புலி, ரஜினிகாந்த் நடிச்ச பாயும்புலி டப்பிங் பேசுறோம் ஏவிஎம் சவுண்ட் ரைட்ல.
ஆ. ஆ, யாருக்கு?
அந்த ரஜினி தங்கச்சியோட ஃப்ரெண்டு, ஒரே ஒரு ரெண்டே டைலாக்கு.
ஓ! ஆமா, ஆமா. ஆ, ஆ.
ஆறு மணிக்கு போய் உட்காந்துட்டு இருக்கோம். அவங்க மெயின் ஆர்டிஸ்ட் பேசுறவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, ராதாவுக்கு பேசுறவங்க பேசிட்டு இருக்காங்க, சின்ன சின்ன கட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு எஸ்பி முத்துராமன் சார் வந்து கேக் வெட்டி ஜ ஜனவரி பிறக்க போகுதுன்னு சொல்லி சாக்லேட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் ரெண்டே டைலாக் பேசிட்டு ஐம்பது ரூபா காசு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் எண்பத்தி மூணுல கல்யாணம் ஆகி அந்த படத்தை முதல்ல போய் தேட்டர்ல பார்த்தேன், சரி நம்ம பேசியிருக்கோமே அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் கட்மனா அப்படியே டிராமாலேயே இருந்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த டப்பிங் யூனியன் அப்படின்ற இதெல்லாம் தெரியாது.
ம்.
எண்பத்தி ஏழுல முதல் பையன் எனக்கு எண்பத்தி நாலுல பிறந்தான், கார்த்திக்னு பேரு. ரெண்டாவது பையன் சபரின்னு.
ம்.
அவன் பிறந்த ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டப்பிங் கூப்பிட்டாங்க.
ம்.
ஒரு சவுண்ட் அண்ட் லைட்ல ஏமில டப்பிங் பேசிட்டு இருக்கேன். திடீர்னு வந்து உங்க கார்டு கொடுங்க அப்படின்னாப்புல.
ஓ!
என்ன கார்டு கேட்குறீங்க என்னன்னு தெரியலையேன்னு.
<laughs>
ஆ டப்பிங் கார்டுமான்னு. சார் நான் டப்பிங் கார்டெல்லாம் எடுக்கலையே சார் அப்படின்னு.
ஆ.
ஆ கார்டு எடுக்காம டப்பிங் பேசக்கூடாது.
ம்.
இல்லை சார் நான் ட்ராமா தான் நடிச்சிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் கார்டு வாங்கிட்டு வந்து பேசுங்கன்னு அனுப்பிட்டாங்க வெளியில.
ஆ.
அன்னைக்கு எனக்கு பேசினா நூறுரூவா ஏதோ ஒரு பேமெண்ட் வரும்.
ஆ.
அப்போ ரொம்ப கஷ்டம், ஃபேமிலி கஷ்டம், அவருக்கு உடம்பு முடியாத நிலைமை. அழுதுகிட்டே நிற்கிறேன் வாசல்ல.
ம்.
ரெண்டாவது பையனை இட்டு வச்சுட்டு அழுதுட்டு நிற்கிறேன். அப்போது தலைவர் அந்த பக்கம் வந்தார். வந்துட்டு வீரமணின்னு சொல்லிட்டு அவர் அப்போ இருந்தார், கமிட்டியில் எல்லாருமே இருந்தாங்க.
ஆ.
அழுது நிற்கிறத பார்த்துட்டு அவர்கிட்ட போனேன். ஏன் அழற அப்படின்னாரு. இந்த மாதிரி கார்டு எடுக்க சொல்றாங்க அப்படின்ன உடனே, ஆமா எடுக்கணும், கார்டு எடு, ஐநூறுரூவா தான் எடுத்துரு அப்படின்னாரு.
காடு. ம்.
சார் இன்னைக்கு ஐம்பது ஐம்பது ரூபா வந்ததுன்னா நான் வீட்டில் போய் சமையல் பண்ணணும், அதுக்கு பொருள் வாங்கணும்னு இருக்கேன், என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு. உடனே ரசீதை போட்டு கொடுத்து ரசீதை வச்சுட்டு போய் டப்பிங்கை பேசு அப்படின்னுட்டு பக்கத்தில் இருந்துட்டு நாளை காலைல வீட்டில் வந்து கா காசு வாங்கிக்க அப்படின்னாரு. அதாவது இன்னைக்கு வந்து இவ்வளோ வசதியாக இருக்கேன், இவ்வளோ பேரும் புகழும் வாங்கியிருக்கேன்னா அன்னைக்கு எனக்கு பிள்ளையார் சுழி போட்டது டப்பிங்ல அவரு. அதுக்கு முன்னாடி ராதா ரவி சார், ராதா ரவி சார் தான் எனக்கு.
யாரு? ஆ. ஏன்னா தலைவர் தலைவர்ன்றீங்க, யாருன்னு அப்புறம் <laughs>
இல்ல எங்க தலைவர் எப்பவுமே நிரந்தர தலைவர் அவரு தான். நடுப்புற வந்துட்டு போவாங்க அவ்வளவுதான், மத்தபடி நிரந்தர தலைவருங்கிறது அவரு தான். எனக்கு அன்னைக்கு பிள்ளையார் சுழி அவர் போட்டாரு,
ஐநூறு ரூபாய் கொடுத்து உங்களை தமிழ் இது யூனியன்ல சேர்த்து விட்டவர் திரு ராதாரவி அவர்கள்.
ராதா ரவி அவ்வளவுதான். அவர் வந்து அன்னைக்கு கையை அவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு ஆமா நீ வாங்கிட்டு பேசுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிருந்திருக்கலாம். ஆனால் இன்னை வரைக்கும் அவரை வந்து நிரந்தர தலைவர், டப்பிங் யூனியனுக்கு அவர் தான் தலைவர்னு எதற்காக சொல்றோம்னா அந்த ஒரு மனிதாபிமானம்.
கண்டிப்பா.
முக்கியமா அவருக்கு நாடக கலைஞர்களுக்கு ரொம்ப மதிப்பு கொடுப்பாரு. ரொம்ப அவர் வந்து அவ்வளவு செய்வார்.
ம்.
டிராமால இருக்கிறாங்கன்னா ஒரு கஷ்டம் நாடகக்காரன் போய் நின்னா அவர் வீட்டு வாசல்ல இப்பவுமே நாடகக்காரங்க ஒரு பத்து பேர் இப்பவுமே இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏதாவது அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாரு.
கண்டிப்பா.
அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எல்லாம் இப்பவும் அது வரைக்கும் இப்ப வரைக்கும் அதுதான் பண்ணிக்கிட்டு இருந்ததுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நேத்திக்கும் அவர் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அவரால நிறைய பேர் வந்து கஷ்டம்னு போய் இந்த மாதிரி முடியல கார்டு எடுக்கணும்னா உடனே கன்செஷன் பண்ணி கொடுத்து வாங்கி கொடுப்பாரு. அது
இப்ப நீங்க வந்து அந்த படத்துக்கு அப்புறம் வந்து நீங்க வந்து மெயினா பேச ஆரம்பிச்சது எப்ப? மெயின் கேரக்டர்ஸு.
மெயின் கேரக்டர்னு பேசினா அப்புறம் இந்த அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிட்ஸ் தான். ஏன்னா டிராமாலேருந்து அப்போ வந்தேன்.
ம்.
அப்போ கொஞ்சம் ஆர்டிஸ்ட்லாம் இருந்தாங்க டப்பிங்ல.
ம்.
டிராமா அப்போ வந்து கொஞ்சம் சரி இதுவும் அது ரெண்டுமே என்னால் இது பண்ண முடியல, பேலன்ஸ் பண்ண முடியல.
பேலன்ஸ் பண்ண முடியல.
ஏன்னா இது ரிஹர்சல் கூப்பிட்றதுக்கு திடீர்னு டப்பிங் வா வாங்க வாங்கம்பாங்க. அப்ப இதுக்கு போனா சரி கையில உடனே காசு வந்துடும். இப்போ டிராமாவுக்கு போனா இன்னும் ஒரு மாசம் ஆகி அப்புறம் தான் வரும்.
ம்.
அப்போ சரி தொண்ணூறு தான் ஃபிக்ஸ் பண்ணேன். சரி டிராமாவை நம்ம இது பண்ணி நிறுத்தி வச்சிடணும், இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்.
அப்போ வந்து இந்த சீரியல்லாம் கிடையாது, ஒன்லி படம் மட்டும்தான்.
ம். ஆ.
டப்பிங் படம் நடக்கும், நிறைய டப்பிங் படம் நடக்கும். சரி நான் அதுக்கப்புறம் நான் பேசினது எல்லாமே ஒரு சின்ன சின்ன கேரக்டர்னு தான் சொல்லலாம்.
ம்.
சின்ன சின்ன கேரக்டர் பிட்ஸை கூப்பிடுவாங்க. க்ரௌடு அப்போ அப்போ என்னன்னா க்ரௌடு பிட்ஸ் ரெண்டும் சேர்த்து தான் எடுப்பாங்க, இப்ப மாதிரி தனித்தனியா கிடையாது.
ம்.
அதனால அது நிறைய வேலை வந்ததுனால அது பண்ணிட்டு இருந்தேன். இப்ப வந்து கேரக்டர் பேசணும், நம்ம போய் கேட்கணும், அதெல்லாம் தெரியாது.
ம்.
அவங்களா இதை பேச, ஆனா என் வாய்ஸை பார்த்துட்டு அப்ப அது எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த நாடகத்தினால டைலாக்லாம் உடனே மெமரியில ஏத்துக்குவேன். டிராமால நடிச்ச அனுபவத்தினால கத்துக்கிட்டது உடனே டைலாக் மனப்பாடம் பண்ணி லிப்புல பொண்ணு பேச ஆரம்பிச்ச உடனே எல்லாருக்குமே இந்த பொண்ணு டக்கு டக்குன்னு பேசுது, டைலாக்லாம் கொடுத்தா உடனே பாடம் பண்ணி பே அப்படியே சின்ன சின்ன வேஷம்லாம் தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நான் மெயினா பேசணும்னு சொன்னேன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆஹ் வில்லன் அஜித் நடிச்ச அந்த படம் இருக்கு இல்லையா வில்லன், அதுல வந்து ரேகாவுக்கு பேசினேன்.
ஆமா, வில்லன் படம். ஓஹோ! ஆ.
அதுல ரேகாவுக்கு அந்த படமும் அன்புன்னு ஒரு படம், அந்த ரெண்டு படத்துலயும் ரேகாவுக்கு பேசியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே சின்ன சின்ன வேஷம் அந்த அந்த டிவி ஆர்டிஸ்ட் கௌதமி இருக்காங்க, டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் கௌதமி, அந்த கௌதமி இல்லை இந்த கௌதமி, ஆமா அவங்க, ஆமா ஆமா அவங்களுக்கு ரெண்டு மூணு படம் அவங்களுக்கு எதுக்கு கேரக்டர் பேசியிருக்கேன்.
ஆமாமா. ஆமாமா. ஆமா. மேடை நாடகமும் நடிப்பாங்க, சீரியலும் நடிப்பாங்க. ம்.
அதுக்கப்புறம் வாஞ்சிநாதன் விஜயகாந்த் சார் படம், அதுல வந்து விஜயகாந்த் சாரோட தம் தங்கச்சி அஞ்சு அரவிந்த் அவங்களுக்கு பேசினேன்.
ஓ! ஆ.
ஆஹ் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா நான் பேசினேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கணும்னா தோழான்னு ஒரு படம் வந்தது தெரியுமா, ஆஹ் கார்த்தி நடிச்ச படம்.
ஆமா. இவரு கார்த்தி நடிச்ச படம். ஆமா.
அப்போ வந்து அது ஷூட்டிங் நடக்கும்போது கல்பனா மேடம் இறந்து போயிட்டாங்க.
ஆமா.
ஆமா, அப்போ வந்து தெலுங்கு ஷூட்டிங் அவங்க ஹைதராபாத் போயிருக்காங்க அதே படத்துக்கு தான்.
பாய்
ஆஹ் அங்க போனதுல ஏதோ உடம்பு முடியாம இறந்துட்டாங்க. அதனால அந்த கேரக்டர் நீங்க பேசணும் அப்படின்னாங்க.
நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து அது என்ன டெஸ்ட் எடுத்ததே ஃபர்ஸ்ட் அந்த சமையல் சீன்ல அவரு கொஞ்சம் எதான காரமா செஞ்சு கொடுக்கணும்னு அந்த கடகடன்னு வந்து அதை பேசணும். வாய்ஸ் டெஸ்ட் எடுத்ததே அந்த சீன் தான். நான் வந்து ஆமா, அந்த பேசுற சீன் அதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு பேசினப்போ ரொம்ப பெருமையா இருந்தது.
இல்ல, நல்லா இருக்கும். கார்த்திக்கும் உங்களுக்கு கான்வர்சேஷன். நல்ல ஆர்டிஸ்ட் அவங்க.
ஏன்னு சொன்னால் அதே மேடம் ஃபர்ஸ்ட் சின்ன வீடு, அதுதான் ஃபர்ஸ்ட் அவங்க படம், கல்பனா படம் நடிச்சது.
ம்.
அதுல வந்து துர்கா சுந்தரராஜன், சுந்தரராஜன் சார் ஒய்ஃப், அவங்க தான் ஃபர்ஸ்ட் பேசியிருப்பாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அதே அவங்க கடைசி படம் நான் பேசினேன்.
ஐயோ!
எனக்கு வந்து அது அவங்களுக்கு இவ்வளவு நாள் பேசினதை விட ஒரு பெரிய ஆர்டிஸ்டுக்கு பேசியிருக்கோன்ற அந்த ஒரு பெருமை இருந்தது.
நல்ல நல்ல டைப் அவங்க. நான் வந்து சின்ன பாப்பா பெரிய பாப்பா ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அன்பா பேசுவாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா, அக்கா கூட நடிச்சிருக்கா, சின்ன பாப்பா பெரிய பாப்பாலாம் நடிச்சிருக்கா.
ஆமா, ஆமா. அதுல கல்பனா மேடம் நடிக்கும்போது ரொம்ப அவங்க நாங்க ஒர்க் பண்ணும்போது நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ
ரொம்ப சாஃப்டான கேரக்டர்.
சரி சரி சரி.
விசாரிப்பாங்க. ரொம்ப நல்லவங்க அவங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ
அதுக்கப்புறம் இப்போ நீங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இந்த டப்பிங்ல எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். நான் ஒரு ஹீரோயினிக்கு பேசணும், பிட்டு வாய்ஸ் தானே பேசினேன், மெயின் கேரக்டர் பேசணும். எனக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆசைப்பட்டுருக்கீங்க?
எனக்கு அந்த கனவு இல்லை. ஏன் கனவு இல்லைன்னா, நான் வந்ததே முதல்ல குடும்பத்துக்கு நம்ம வந்து காசு, அதாவது இந்த காசை எடுத்துட்டு போனாதான் நம்ம வீட்டுல அடுப்பெரியங்கிற சூழ்நிலையில தான் நான் வந்தது.
ம்.
அதனால நம்மளுக்கு தினம் வேலை நடக்கணும் அப்படிதான் கேட்டு அப்படிதான் வேலைக்கு போனேனே தவிர இது பேசணும் அது பேசணும் இப்ப வரைக்குமே சரி எனக்கு அந்த ஆசையே கிடையாது. இப்பவும் நான் சீரியல் தான் பேசிட்டு இருக்கேன்.
ம்.
சீரியல் கேட்பாங்க, அஹ் மாலா மாமி, என்ன மாலா மாமின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமா.
மாமி இந்த ஒரு கேரக்டர் எனக்கு கேரக்டரே வேண்டாம், எனக்கு பிட்ஸை கொடுங்க.
அதான் அது எப்பவுமே சில பேர் எங்ககிட்ட சொல்லுவாங்க இன்சார்ஜ், மாலா மாமி வந்து பிட்டு வாய்ஸ் தான் கேட்பாங்க, ஏதோ ஒரு கேரக்டர்னா பேச மாட்டாங்க.
ம் ஆமா
அது ஏன் அது?
வேண்டான்ருவேன். அது ஏன்னு சொன்னால் ஆஹ் அழறோம், நம்ம வந்து நிறைய கஷ்டம் கஷ்டம் எல்லாமே அனுபவிச்சாச்சு. இப்ப அங்க போயும் அதையே தான் வந்து பேசணும், அழணும், அங்க கஷ்டங்கணும் இங்க கஷ்டங்கணும். அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு நம்ம வீட்டுல ஒரு ஏதோ ஊர்ல திருவிழா திருவிழான்னா ஐயோ எபிசோடு அனுப்பி ஆகணும், நீங்க போக முடியாதும்பாங்க வீட்டுல, அதனால பிரச்சனையாகும். இதுக்காகவே வேண்டாம், மெயின் கேரக்டர் பேசினாதானே பிரச்சனை. இதோ இப்ப எங்க அக்கா பொண்ணு பேசிட்டு இருக்கா, அவ தான் சொல்ல, அவளுக்கு கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு வரைக்குமே அவளுக்கு டப்பிங் இருந்தது, கல்யாணத்துக்கே லீவ் கொடுப்பாங்களான்னு தெரியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
என் பசங்க பெரிய பையனும் அப்படிதான், அவனும் எல்லா சீரியல்லையும் மெயின் கேரக்டர் பேசிக்கிட்டு இருக்கான். அவனும் அதான் சொல்லுவான், அம்மா மெயின் கேரக்டர் மட்டும் நீ பேசாத, பேசினா மாட்டிப்ப அப்படிம்பான். அதனாலயே எனக்கு அந்த அந்த ஆசை படத்துலயும் சரி சீரியல்லையும் சரி, இதெல்லாம் என்ன பண்ணுவேன், அந்த கேர நான் சின்ன சின்ன சும்மா பிட்டு கூப்பிடாதீங்க, ஒரு பஞ்சை நல்லா பெரிய பஞ்சா இருக்கிற மாதிரி பேச கூப்பிடுங்க, அப்படிதான் கேட்பேனே தவிர நான் நினைச்ச போய் நான் அம்பிகாவுக்கு பேசுறேன் ராதாவுக்கு பேசுறேன்னா போமான்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ம்.
அதனால அப்போத்துல இருந்தே. ஆனா அடுத்து எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் சொல்லணும்னா துர்கா, சுந்தரராஜன் சார் துர்கா.
சரி.
அப்பெல்லாம் வந்து அவங்க டப்பிங் பேசும்போது அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
அப்பெல்லாம் அந்த லூப் தியேட்டரா உட்கா உட்கார வச்சிருவாங்க, நைன் டு ஃபைவ் உட்காந்துருக்கணும். அதை உட்காந்துட்டு பார்ப்பேன் எப்படி பேசுறாங்க, எப்படி இப்படிலாம் பேசுறாங்கன்னுட்டு. அதுக்கப்புறம் அனுராதா, அனுராதா வந்து ஒரு பெரிய லெஜண்ட்.
ஆ.
அதாவது அம்பிகாவுக்கு பேசுவாங்க, இந்த பக்கம் ராதாவுக்கு பேசுவாங்க, அந்த பக்கம் ரூபிணிக்கு பேசுவாங்க, இந்த பக்கம் கௌதமிக்கு பே அதாவது அந்த கேரக்டரோட பார்க்கும்போது அவங்க கௌதமி பேசுற மாதிரி இருக்கும், ராதா பேசுற மாதிரி இருக்கும். எப்படி இப்படிலாம் வாய்ஸை மாத்தி பேசுறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் முடியும் போதும் போய் சொல்லிடுவேன்.
ம்.
அது என்னை வந்து டப்பிங் படத்துல வந்து துர்கா பூஜைன்னு ஒரு படம்,
ம்.
அதாவது இந்த சந்திரமுகில நாசரோட ஒய்ஃபா நடிச்சிருப்பாங்க, அந்த ஆர்டிஸ்ட் தான் அந்த படத்துல ஹீரோயினி.
ஆமா. ஆ,
குலோத்துங்கன்னு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட், அவர் வந்து தாரை கணேசன் அவரோட பையன். அந்த பையன்தான் முதல் முதல்ல வந்து யாரோ மாலான்னு புதுசா வந்திருக்காங்களாம், அவங்கள பேச வைக்கலாம் அப்படின்னு மெயின் கேரக்டர் என்னை பேச வைப்பாள் அந்த டப்பிங் படத்துல. வடிவுக்கரசி அம்மா லக்ஷ்மிக்கு பேசுறாங்க, லூப் தேட்ரு ரோமன்ல.
ஆ, ஆ. ம்.
முதல் முதல்ல அப்பதான் வடிவுக்கரசி அம்மாவை பார்க்குறேன். ஏ யாருக்கு பேசுறீங்கன்னா இந்த மாதிரி இந்த கேரக்டர்னுட்டு என்னை பார்த்துட்டு அப்போ வந்து என்ன என்ன சொல்லணும்னா, ட்ராமா வந்த காலத்துலேருந்து சரி நம்மளுக்கு இந்த அலங்காரம் பண்ணிக்கணும், மேக்கப் அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வீட்டில் எப்படி இருக்கோமோ அப்படியே தான் போவேன். அவங்க என்னை பார்த்துட்டு என்ன இந்த பொண்ணு டப்பிங் பேசுமான்னு நடிச்சாங்களா என்னன்னு தெரியல. இந்த பக்கம் நான் நிற்கிற மைக்கு, அந்த பக்கம் அவங்க நிற்கிறாங்க, நடுப்புற ஒரு தடுப்பு. அவங்களுக்கு எனக்கு காம்பினேஷன் சீனு டைலாக் போயிட்டுருக்கு. டைலாக்கு முடிஞ்சு டப்பிங் முடிஞ்ச உடனே அங்கேருந்து வந்தாங்க. நீயா பேசுன நின்னாங்க.
<laughs>
ஆமாம் மேடம். உன்னோட உருவத்துக்கும் உன்னோட வாய்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை, இப்படி இருக்க எவ்வளோ அழகா பேசுற, எவ்வளோ நல்லா பேசுறன்னாங்க.
உண்மதான்.
அதெல்லாம் வந்து அவங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதாவது ஒரு கொடுக்கணும், அந்த மதிப்பை கொடுக்கணுன்றத வந்து அது கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் துர்கா பூஜையில நான் பேசுறதை பார்த்துட்டு தான் மருதபரணி சார், அதாவது மருதகாசியோட பையன் மருதபரணி சார்கிட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி மாலாங்கிறவங்க உங்க புதுசா வந்திருக்காங்க, நல்லா பேசுறாங்க, இந்த மாதிரி துர்கா பூஜைன்னு அவர் அந்த படத்தை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் படம் என்னை கூப்பிட்டாரு.
ஆ, பையன். ம். ம்.
அவரோடைய எனக்கு ஃபர்ஸ்ட் படம், அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் நாலு ஹீரோயினி,
ம்.
உமா அவங்க மிஸ்ஸஸ், பரணி சார் மிஸ்ஸஸ், சவிதான்னு ஒரு ஆர்டிஸ்ட், நித்யா இவன் ராம நித்யா, நான் நாலு ஹீரோயினில எனக்கு ஒரு ஹீரோயினி.
ஆமா. ஆமா. ஆ.
எனக்கு அதை வந்து அதான் ஒரே நாள் தான் டப்பிங்.
ஆ.
அப்போ வந்து இதுதான் டிஜிட்டல் வந்தாச்சு. ஆனால் அவ்வளவு சொல்லி கொடுப்பாரு. அதாவது ஒரு மண்ணை கூட உருவாக்க முடியும்னா அவரால் அது முடியும். அவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுத்து அது பேசினேன்.
ம்.
அதுக்கப்புறம் டெல்லி தர்பார்னு ரெண்டாவது படம் உடனே நிரோஷாவுக்கு பேச வச்சாரு.
ஓ! ஓ!
அந்த மாதிரி அவரோட படம் வரிசையாக நிறைய படம் பேசியிருக்கோம். இப்போ வரைக்கும் டப்பிங் நடுப்புற ட்ராமா நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ரிஹர்சல் போக முடியாது, நம்மளால போய் பாதிப்பு வரக்கூடாதுன்னு அதோட விட்டேன்.